மாதிரி இருந்துச்சு.
ம்.
கரு கருன்னு கருப்பாக ரெண்டு கை இப்படி கூப்பிட்டுன மாதிரி இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அது வந்து வேலா வேல் வேல் நல்லா தக தகன்னு ஜொலிக்கிற வேலாக அப்படி என் கண்ணுக்கு அப்படின்னு தெரிஞ்சுது.
ம். ஓ! இதான் அந்த பக்கத்து வீட்ல அந்த அம்மா அந்த பார்வதி வந்து பேசினது இந்த அம்மா தானா? ஆ சரி, சரி. ரொம்ப சந்தோஷம். சரி, சரி. அந்த பூ எடுத்து அந்த கையில குடுத்துருங்க அந்த அம்மாட்ட. அந்த கீழ விழுந்ததில்ல ஒரு தாமரை. அகத்திய பெருமான் ஆசீர்வாதத்தோட அந்த அம்மா கையில குடுத்துருங்க. ஓம் அகத்தீசாய நம. அகத்திய பெருமான்ட்ட கேளுங்க அந்த சூட்சமத்தை. மேலே இப்படி கையை தூக்கி கும்பிட மாதிரி இருந்ததாக்கும்.
இருந்தது. அது வேலா அப்படின்னு மாறி
அப்படியே இந்த மாறிடுச்சு. அந்த கும்பிட்டதே வேல் மாதிரி மாறிடுச்சு.
அந்த இந்த கும்பிடுறது வேல் மாதிரி மாறி தக தக தகன்னு நல்லா ஜொலிச்சுது.
ம். சரி, அதாவது அகத்திய பெருமான் சபை காட்சி தான் அகத்திய பெருமான்னு சொல்லுவாங்க. தண்ணீர்.
மேலே.
இறை சபை இறைமகா சபையில் ஏற்றமுற நற்பெருவிழா காண்கின்ற சூழல் என்பது பிரபஞ்ச சிவராத்திரி பெருவிழாவாக நடந்தேறிய நிகழ்வாகும். அது எங்கும் நிகழா நிகழ்வு. பெரும் படாடோப ஆடம்பர ஆலய நிலைகளை எல்லாம் ஒன்றாக வைத்திருந்த பொழுதும் பல்வேறு சுடரொளி விளக்குகள் ஏற்றப்பட்டு அற்புதமாக நடன நிலைகளெல்லாம் நடந்தேறிய நிகழ்வுகள் ஆங்காங்கு நிகழ்ந்தேறிய பொழுதும் அத்தலங்களிலெல்லாம் இல்லாத ஒரு சிவ நிசப்தம் தனை உணர்ந்த சிவமகாராத்திரி பெருவிழா சபையில் நிகழ்ந்தேறியதென்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அச்சிவராத்திரி பெருவிழாவில் அமர்ந்தோர்கள் எல்லாம் சிவத்தின் திருவடியில் அமர்ந்திருந்தார்கள் என்று ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன். சிவம் எவ்வாறு அமைதியாக தவம் காணுமோ அதுபோல் அகத்தியன் உரை சிவமகா வாலை சித்தன் உரை தவிர அங்கு எத்தகைய சப்தமும் எழாத ஒரு தவநிலை அங்கு சூழ்ந்திருந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது எங்கும் நிகழா நிகழ்வு, இறை சபையில் மட்டுமே நிகழ்த்தும் நிகழ்வு நிகழும் நிகழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அங்கு அமர்ந்தோர்கள் சிவராத்திரி பெருவிழாவில் இருந்து பிரபஞ்ச மாற்றம் தனை உணர்கின்றார்கள். பிரபஞ்சத்திலிருந்து வருகின்ற ஆற்றலால் தனக்குள் இருக்கும் சரீர மாற்றம் தனை உணர்கின்றார்கள். சரீரங்களில் இருக்கும் அங்கத்தில் இருக்கும் குறைகள் அகல்கின்ற மாற்றம் தனை உணர்கின்றார்கள். அது எத்தகைய ஆற்றலின் மூலமாக? சிவராத்திரி பெருவிழா நடந்தேறுகின்ற பொழுது அற்புதமாய் இங்கிருக்கும் பேராற்றல், அச்சபையில் இருந்த பேராற்றல் எல்லாம் பாதாள கங்கா நதிநீரில் தவம் இருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய சரீரத்திற்குள் புகுந்து அக்கங்கா நதிநீரிலிருந்து வருடி எழும்பி இருக்கக்கூடிய அற்புதமான இயல்பு கொடிமரம் இருக்கின்றதே பிரபஞ்ச மகாசபையில். அவ்வியல்பு கொடிமரத்தில் சென்று ஆற்றல் எல்லாம் தக்க வைக்கப்பட்டு, அற்புதமாய் தக்க வைக்கப்பட்டு அங்கிருந்து புறப்பட்டு செல்கின்ற ஒவ்வொருவருக்கும் பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்திலிருந்து ஆற்றல்கள் பகிரப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆற்றல் என்பது அனுக்கிரக ஆற்றல் பகிரப்படுகின்றது. அவ்வாறு பகிரப்படுகின்றதை தன் சபையினுடைய சரணாகதி நிலைக்குள்ளிருந்து ஒவ்வொருவரும் காட்சிகளை கண்டார்கள், உளமாற தன் சரீரம் உணரக் கண்டார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு கண்ட காட்சியில் இயல்பு கொடிமரம் வேலாக நின்ற நிலை, அது அவ்வேல் எவ்வேல் எனில் சிவமகா வாலை சித்தனுடைய கரம் இருக்கும் செங்கோலே இயல்பு கொடிமரமாக நின்று அவ்வியல்பு கொடிமரமே வேலாக உருப்பெற்று நிற்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வேல் என்பது திருமுருகப் பெருமான் நடத்துகின்ற சம்ஹார பெருவிழாவிலே பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை அத்துணை கோடான கோடி தலங்களில் முருகப்பெருமானுடைய தலங்களுக்கு வேல் பகிரப்படுகின்றது. அவ்வாறு பகிரப்படுகின்ற அவ்வேல் ஒவ்வொருவர் இல்லங்களிலும் அது சென்று அமர்கின்றது. இயல்பு கொடிமரமாக வேலாக சரீரத்திலும் இல்லத்திலும் அவ்வாறு அமர்ந்த நிலைதனை நீர் உணர்ந்தா என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம.
அப்பிரபஞ்ச பகிர்வு நிலை வேல் சிவமகா வாலை சித்தனுடைய கரம் உயர்ந்து நிற்கின்ற பொழுது எதை நோக்கிய அத்தகைய கரம் உயர்த்தப்படுகின்றது? தவநிலையில் தன்னை சுற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சிவ திருக்காவல் நிலைகளையெல்லாம் சிவமகா வாலை சித்தன் வணங்குகின்ற பொழுது வணங்கிய நிலை வேலாக உருப்பெற்று அது உமது சரீரத்திற்குள்ளும் இல்லத்திலும் வந்தடைந்ததென்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம.
அந்நிலையை கண்டாய். இது அருட்பெரு இறைமாற்ற நிகழ்வு. வேலினை கண்டோர்களெல்லாம் உள்ளுக்குள் இருக்கும் கர்ம வினைகள் அகல்வதை காண்கின்றார்கள் உள்ளூர என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அந்நிலை தொடர்ந்திருக்க சபையோடு நீர் தொடர்ந்திருக்க என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. வேறு எதுவும் கேட்கணுமா? கேட்கணும்னு கேளுங்க. இடையில நீங்கள் எதுவும் கேட்கணும்? நீங்கள்?
இப்போ சிவன் வந்து வாழும்.